இந்த நாளினுடைய கர்த்தருடைய வார்த்தை 40ஆம் சங்கீதம் அதனுடைய 11வது வசனத்தினுடைய பின்பகுதி, உமது கிருபையும் உமது உண்மையும் எப்பொழுதும் என்னை காக்க கடவது. நம்மை பாதுகாப்பதற்காக கர்த்தர் நம்மேல் வைத்திருக்கிற கிருபை, நம்மை பாதுகாப்பதற்காக கர்த்தர் நம்மேல் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணின அவருடைய உண்மை, அவருடைய வார்த்தை. எனவே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், உமது கிருபையும் உமது உண்மையும் எப்பொழுதும் என்னை காக்க கடவுது. இந்த நாளிலும் இந்த உலகத்தில் நாம் பாதுகாப்பாய் வாழ வேண்டுமானால் கர்த்தருடைய கிருபை நமக்கு தேவை. நாம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் கர்த்தருடைய கிருபை. என் கிருபை உனக்கு போதும் என்று சொன்னார். எனவே அந்த கிருபை நம்மை ஒவ்வொரு நாளும் பாதுகாக்கும். அதே போல அவருடைய உண்மை, அவர் சொன்ன வார்த்தையில் உண்மை, அவர் நமக்கு ஏற்படுத்தின உடன்படிக்கையில் உண்மை, அந்த உண்மை நம்மை பாதுகாக்கும். எனவே அவருடைய கிருபையும் அவருடைய உண்மையும் நம்மை பாதுகாக்கட்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.